வீட்டில் சண்டை, தெருவில் சண்டை, உட்கட்சி பூசல், வெளிக்கட்சி பூசல், மாநிலத்துக்கும் மாநிலத்துக்கும் சண்டை, இதை விட உலக போர்னு ஒரு பக்கம் ஏகப்பட்ட போர் மத்தியில டிஜிட்டல் போரும் ஒரு பக்கம் சைலண்டா நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பூகம்பமா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோசியல் மீடியா ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இல்லாம அது இப்போ பலரோட வாழ்க்கையா மாறிடுச்சு. உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்ட எல்லாருக்கும் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்றேன்னு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலிருந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயம்லேருந்து எல்லாத்தையும் ஒரு வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியா அண்ட் அது மட்டும் இல்லாமல் youtube ல ஒரு வீடியோவாக கிரியேட் பண்ணி சோலோ கிரியேட்டர்ஸாக நிறைய பேர் மாறி இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சோலோ கிரியேட்டராக இருக்கிற எல்லாருக்கும் இதோட வருத்தம் புரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா youtube ல கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு youtube சேனல் இருக்கு. அந்த அளவு இப்போ போட்டி மிக்கதா இருக்கு youtube தளம். ஆனா இப்போ அமெரிக்கா விசஸ் இந்தியா அப்படின்னு ஒரு பெரிய போரே உருவாகிருக்கு youtube ல. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு தனி சோலோ கிரியேட்டருக்கும் இந்தியாவுடைய corporate நிறுவனமான டி சீரிஸ் youtube சேனலுக்கும் லைட்டா ஆரம்பிச்ச மோதல் இப்போ பகிரங்கமா உலக மத்தியில எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்படி என்னடா சண்டை அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம கண்ணமால பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்தது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பியூடி பாய் அப்படிங்கிற ஒரு solo creator தான் அதிகமான சப்ஸ்கிரைபரை வச்சிருந்தாரு. அப்போவே டி சீரிஸ் என்ன பண்ணாங்கன்னா, இந்தியா நீங்க எல்லாரும் இந்தியாவை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் ரொம்பவே பகிரங்கமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்தியர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு டி சீரீஸுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் ஏறி அண்ட் அப்போ ஒரு பெரிய சண்டையே நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்தியனா இருந்தா பியூடிபைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னும், இந்தியன்ஸ் யாராவது சப்போர்ட் பண்ணா நீ எல்லாம் ஒரு இந்தியனா அப்படின்னு கூட கேட்டாங்க. அந்த அளவு ஒரு பெரிய சர்ச்சைகளுக்கு மத்தியில தான் டி சீரீஸ் அப்படிங்கிற ஒரு மியூசிக் youtube சேனல் பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகி அண்ட் youtube ல முதல் இடத்துலையும் இருந்தது அதிக மில்லியன்ஸோட. நூறு மில்லியனை கடந்த முதல் youtube சேனல் இந்தியால அப்படின்னா அந்த ஒரு பெருமையும் டி சீரீஸுக்கு தான் இருந்தது. ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் மறுபடியும் இப்ப திடீர்னு வர்றதுக்கு காரணம் Mr Beast அப்படிங்கிற ஒரு solo creator. அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த யூடியூபர் இப்போ முதல் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சு உலக அளவுல ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருக்காரு. அதனாலதான் டி சீரீஸ் மறுபடியும் அவங்களுடைய ஆயுதத்தை முன்னாடி எடுத்திருக்காங்க.
Indian ஆ இருந்தா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஃபர்ஸ்ட் எல்லாருமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ இப்போ காலம் மாறிடுச்சு. சோலோ கிரியேட்டரா இல்லை ஒரு கார்ப்பரேட்டா அப்படின்னு யூடியூப்குள்ளேயே நிறைய பேச்சுவார்த்தை நடந்து கார்ப்பரேட்டுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம், கண்டிப்பாக சோலோ கிரியேட்டருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோன்னு எல்லாருமே அந்த Mr Beast அப்படிங்கிற youtube சேனலுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Mr Beast அவருடைய youtube சேனலை ஒரு சோலோ கிரியேட்டரா பல வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு கேமிங் சேனலாக ஸ்டார்ட் பண்ண இவருடைய சேனல் இப்போ ஒரு காம்படிஷன் அளவில் கேம்ஸ் வச்சு அதில் பரிசா பணம் கொடுக்குற அளவு பெரிய அளவில் வளர்ந்துட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு யூடியூப்ல கிடைக்கிற பணத்தை வச்சு நிறைய பேருக்கு உதவி பண்ணுவார். அதனால தான் இப்போ இவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கால பவர் சப்ளை இல்லாத கிராமத்துக்கு பவர் சப்ளை கொடுத்ததுலேருந்து ஐ ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ணுறது அண்ட் காது கேட்காதவங்களுக்கு உதவி பண்ணுறதுன்னு அவர் தனக்கு கிடைச்ச பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணிட்டு தான் இருக்காரு. ஒரு அமெரிக்க யூடியூபர் உலக அளவில் ட்ரெண்ட் ஆகிறாரு அப்படின்னா அது காரணம் இல்லாமையா? எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்கிற மிஸ்டர் பீஸ்டை எல்லாருக்கும் பிடிக்கவும் ஆரம்பிச்சது. அவருக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் ஏறவும் ஆரம்பிச்சாங்க. இப்போ முதல் சப்ஸ்கிரைபர் அவருக்கு தான் இருக்கு யூடியூப்ல. அந்த அளவு இருநூத்தி எண்பத்தி ஓரு மில்லியன் சப்ஸ்கிரைபரை வச்சிருக்கக்கூடிய மிஸ்டர் பீஸ்டுக்கும் டி சீரீஸுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, டி சீரீஸ் தான் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு கோபத்துல கண்டிப்பா நம்ம தான் ஜெயிக்கணும், இந்தியாவை ஜெயிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ களத்துல இறங்கியிருக்கு டி சீரீஸ். ஆனா இப்போ எல்லாருமே முழிச்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். யூடியூப்ல ஒரு சேனல் ரன் பண்றது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். அப்படி இருக்கும் போது கார்ப்பரேட்டுக்கு நாங்கள் எப்படி சாதகமாக பேசுவோம், கண்டிப்பாக ஒரு சோலோ கிரியேட்டருக்கு தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்தியாவிலேருந்து உலக அளவில் மிஸ்டர் பீஸ்டுக்கு தான் அதிக அளவு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படியே போனால் யூடியூப்ல ஃபியூச்சர் ரொம்பவே மோசமாயிடும். corporate தான் எங்கே பார்த்தாலுமே இருக்கும். ஒரு தனி நபருக்கான ஒரு அடையாளம் காணாம போயிடும் அப்படிங்கிறது தான் இப்போ youtube கிரியேட்டரோட மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்கு. இந்த டிஜிட்டல் போர் கொஞ்ச நாளா சைலண்டா இருந்தாலும் இப்போ பூகம்பம் மாதிரி பெரிய அளவுல வெடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா எல்லாரும் இப்போ சோலோ கிரியேட்டர்ஸ் பக்கம் மட்டும் தான் நிக்கிறாங்க. tamil youtube சேனல்லையும் நிறைய பேர் மிஸ்டர் பீஸ்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா A to D channel Nandha அவர்கள் பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி மிஸ்டர் பீஸ்டுக்கு பல இடங்கள்ல பில் போர்டே வச்சிருக்காரு. அந்த பில் போர்டையும் பிரபலமான யூடியூபர்ஸை வச்சே ஓபன் பண்ணியிருக்காரு.
அவருடைய சேனல் ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும், எப்பயுமே அவர் மிஸ்டர் பீஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்காரு. அண்ட் சோலோ கிரியேட்டர்ஸுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக தான் பேசுவார். அண்ட் அந்த வகையில் Mr Beast வந்து வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக அவருக்கு பில் போர்டு வைப்பேன்னு கூட சொல்லியிருக்காரு. ஆனால் கமெண்ட் பண்ணாத மிஸ்டர் பீஸ்டுக்கு பில் போர்டு வச்சு இப்போது அவரையே கமெண்ட் பண்ண வச்சிருக்காரு. பியூடிபைக்கு பழி தீர்க்க நீங்கள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு ஒரு அமெரிக்க யூடியூபர் tamil யூடியூபருக்கு இப்போ பதில் கொடுத்துருக்காரு. இந்த விஷயமும் சோஷியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா youtube ல solo creator விசஸ் corporate டோட சண்டை tamil சைடும் அதிகமாக வந்துட்டு தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் youtube ல ஃபியூச்சர் நமக்கு இருக்கா இல்லையான்னு. இதுதான் கண்ணம்மாவோட வியூ. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.